அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நம் காணொலியில் காண விரும்புவது, இந்த உலகத்தில் இருந்தும் பயனற்று மக்களுக்கு எந்த கோவிலும் உதவாமல் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ள பயனற்றவை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எந்த பொருளாக இருந்தாலும் நமக்கு உதவினால் மட்டுமே அந்த பொருளின் மீது நமக்கு நம்பிக்கை மட்டும் ஏற்படும். அந்த செயல்பாடும் நமக்கு பிடித்திருக்கும். இல்லை என்றால் நமக்கு அந்த பொருளை பிடிக்காது. என்ன இருந்தாலும் இல்லாமல் உதவாமல் இருக்கின்றது என்ற ஒரு எண்ணம் நம் மனதில் நீண்ட நாளாக ஓடிக்கொண்டிருக்கும். அதாவது நாம் கடுமையான நாக்கு வறட்சி ஏற்பட்டு தண்ணீரை தேடி தாகத்திற்கு அலைவோம். அப்படி பல்வேறு இடங்களில் அலைந்தும் கிடைக்காத தண்ணீர் நாம் தாகத்தால் இறந்த பின்னர் நமக்கு கிடைத்து எந்த ஒரு பயனும் இல்லை என்கிறது ஆன்மீகம். எனவே இதனை தாகத்திற்கு உதவாத தண்ணீர் ஒருபோதும் பலன் இல்லை என்று கூறப்படுகிறது இந்த ஆன்மீகம். இரண்டாவதாக, நாம் உயிருடன் இருக்கும்போது தினசரி உணவு சாப்பிட்டு கொண்டிருப்போம். அப்படி கடுமையான வறுமையால் ஒரு நாள் இருக்கும்போது கடுமையான வயிற்று பசியால் நாம் உணவினை தேடி பாடாய்ப்பட்டிருப்போம். ஆனால் உணவு கிடைக்காது. நாம் இறந்த பின்னர் உணவு படையலாக நாம் உருவப்படத்திற்கு வைப்பார்கள். இப்படி ஆன்மீகத்தில் கடுமையான பசிக்கு உதவாத அன்னமானது இருந்தும் பயனில்லை என கூறியது ஆன்மீகம். ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவர் பசியால் வாடும்போது தம்மால் முடிந்த உணவினை அவருக்கு அளிக்க வேண்டும். இறந்த பின்னர் அவருக்கு வழங்குவது வீண் செயலாக ஆன்மீகம் கூறப்படுகிறது. மூன்றாவதாக ஆன்மீகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எதிர்காலமாக நினைத்து வளர்க்கிறார்கள். ஆனால் அவர்களின் ஆபத்து காலத்தில் பெற்ற குழந்தைகளே அவர்களை ஏளனம் செய்து கைவிட்டு விடுவார்கள். இப்படி தம்மை உருவாக்கிய பெற்றோர்களை ஆபத்து காலத்தில் காப்பாற்ற வேண்டிய பிள்ளைகளே அவர்களை கைவிட்டு விடுவதால் அவர்கள் உயிருடன் இருந்தும் இல்லாமல் போன இறந்தவர்களுக்கு சமமாக இருப்பார்கள் என்று கூறுகிறது ஆன்மீகம். எனவே பெற்றோரை ஆபத்து காலத்தில் பிள்ளைகள் அவர்களை நன்கு பார்த்து கொள்ள வேண்டும். எந்நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள். அடுத்ததாக, திருமணம் செய்து கொண்டு வந்த தம் மனைவி மற்றவர்கள் அருகில் இருப்பவர்களின் செல்வாக்குகளை பார்த்து கணவனின் நிலை அறியாமல் நாமும் அதுபோன்று செல்வாக்கு வாழ்க்கையில் வாழ்வதாக நினைத்து வறுமையில் இருக்கும் அந்த வாழ்க்கையை ஆடம்பரம் செய்ய இவரின் வாழ்க்கையும் வீணடிக்க வேண்டாம். இதையேத்தான் கூறுகிறது ஆன்மீகம். அருமை அறியாத மனைவி வாழ்க்கையில் சிறப்பான பங்களிப்பை என்றைக்கும் அளிக்க மாட்டாள் என்று கூறுகிறது. எனவே கணவனின் நிலை அறிந்து பொறுமையுடன் மனைவிமார்கள் செயல்பட வேண்டும்.
வெளியில் சென்று விட்டு வீடு வந்த சேர்ந்த கணவர் மற்றவர்கள் மீது ஏற்பட்ட கோபத்தினை தன் பிள்ளைகள், பெற்றோர்கள், மனைவி இது போன்றவர்கள் மீது காட்டக்கூடாது. இப்படி கோபத்தை தணிக்காத கணவன்மார்கள் உன் சொந்த குடும்பத்தையே சீரழித்து விடுவார்கள், எதிரியாவார்கள். எனவே கணவன்மார்கள் வெளியில் இருக்கும் கோபத்தை வீட்டிற்குள் எடுத்து வராதீர்கள். படியிலேயே கோபத்தை வைத்துவிட்டு வந்துவிடுங்கள். அடுத்ததாக நாம் எவ்வளவு பாவங்கள் செய்து இருந்தாலும் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் செல்லும்போது அதன் பாவங்கள் தீர்க்கப்பட்டு விடும். அப்படி நாம் பல்வேறு ஆலயங்களுக்கு சென்றும் நம்முடைய பாவங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கின்ற தீர்த்தங்கள் நம் மீது கடலளவு விழுந்தாலும் அந்த தீர்த்தங்கள் பயனில்லை. உண்மையான இறைவன் தம் பக்தனை என்றைக்கும் கைவிடுவதில்லை. இதுபோல சிறிதளவு தீர்த்தமானது உண்மையான பக்தனின் அனைத்து பாவம் புண்ணியங்களையும் போக்கும் உண்மையான தீர்த்தமாக விளங்குகிறது. அடுத்ததாக நமக்கு அனைத்தும் கற்றுக் கொடுத்தவர்கள் நம்முடைய குரு, அதாவது ஆசிரியர்கள். அவர்கள் நம் எப்போதும் உயர்வான இடத்திலேயே நம் மனதில் வைத்திருக்க வேண்டும். அப்படி அந்த குருவை மனதார குருவாக ஏற்றுக்கொள்ள முடியாத சீடன் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை சென்றாலும் அவருடைய அறிவின் நிலை பின்தங்கி மாணவர்களின் மனநிலையை அவனிடம் காணலாம். எனவே குருவை ஏற்றுக்கொள்ளாத சீடன் வாழ்க்கையில் கல்வி கற்று இருந்தும் அது பலன் இல்லை. எனவே இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்மை தினசரி சந்தித்து கொண்டிருப்போம். எனவே ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ள இந்த பயனற்றவை தொகுப்பில் நாங்கள் வழங்கியுள்ளதை பார்த்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.